மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
ஒரு பக்தன் வந்து அப்பழுக்கற்ற ஒழுக்கமுடையவனா இருக்கணுங்கிறது தான் சமய நெறி. சில இதுகளை கற்றுக் கொடுத்து யோகா சொல்லித்தரேன், அதை சொல்லித்தரேன், சிவனை உணர்ந்த நிலைய. பட்டினத்தாரெல்லாம் எவ்வளவோ பணங்களை விட்டுட்டு சொத்தை விட்டுட்டு துறவியானார்.
லிங்கம் வந்து அங்க வந்து வச்சிருக்காங்க.
அது வந்து சைவ சமய முறைப்படி அல்ல. இது நமக்கு இவ்வளவு கோயில்கள் நாட்டில் இருக்கும்போது எதுக்காக அதுல போய் சிவலிங்கத்தை கும்பிடணும்? தன்னை கோயிலா இருக்கு, கோயிலுக்குள்ளேயே சுடுகாடு வைத்துக்கிட்டது, அதெல்லாம் செய்ததுங்கிறது அதெல்லாம் சைவ மரபுக்கு அப்பாற்பட்டது. அந்த சுடுகாடு வந்து அங்க உள்ள இருக்கவங்க காலமான அங்க வச்சு எரிச்சிருவாங்களோ என்னவோ. நீங்க எந்த சிவன் கோயில்னாலும் போய் பாருங்க, எங்கேயும் எரிய விடுறது கிடையாது. எங்கும் நிறைஞ்ச பரம்பொருளுக்கு உனக்கு அருள் பண்ண தெரியாதா? இதுல ஏன் போய் ஏமாறணும்? பக்தனை போல பகல் வேஷம் காட்டி பாமரை மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு. பழைய படம் மலைக்கள்ளன், அதுவும் வந்து 50 வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் அந்த வேலை நடந்துகிட்டே தான் இருக்கு தமிழ்நாட்டுல. பெரும்போது ஏமாந்துகிட்டு இருக்கவன் வந்து இந்த பழமைவாதிகள் தான் சில பேர் போய் விழுந்துகிட்டு இருப்பான்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன். இவர் கடந்த 40 ஆண்டு காலமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பக்தி உபன்யாசம் செய்கிற சைவ இலக்கிய ஆன்மீக சொற்பொழிவாளராக உள்ளார். தீவிர சிவன் பக்தனான மாரியப்பன் தனது ஆன்மீக சொற்பொழிவாற்றல் திறனால் கடந்த 2010ஆம் ஆண்டில் திமுக ஆட்சி காலத்தில் தமிழறிஞர் பட்டம் பெற்றார். இது ஒருபுறம் இருக்க, சாமியாரும் ஈஷா யோக மையத்தின் நிறுவனருமான jaggi vasudev குறித்து துவக்கத்திலிருந்தே Nakkheeran செய்திகள் மூலம் அம்பலப்படுத்தி வருகிறது. ஈஷா மையத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், நில ஆக்கிரமிப்புகள், ரகசிய சுடுகாடு மற்றும் தியானலிங்கம் பற்றி ஆதாரங்களுடன் வெட்ட வெளிச்சமாக்கி வருகிறது. இதனிடையே ஆன்மீக சொற்பொழிவாளரான மாரியப்பனிடம் ஈஷாவின் தியானலிங்கம் சுடுகாடு அமைப்பு பற்றி கேட்டபோது அதை பற்றி செய்தித்தாள்களில் ஏராளமான விஷயங்கள் வெளிவருகிறது. பொதுமக்களும் அதனை தொடர்ந்து படித்து வருகிறார்கள். இதுபோன்ற அமைப்புகளையும் செயல்பாடுகளையும் சைவ சமயம் ஏற்றுக்கொள்வது இல்லை. அப்பழுக்கற்ற ஒழுக்க நெறியுடன் இருக்க வேண்டும் என சமய நெறிமுறைகள் சொல்கின்றன.
காலப்போக்கில் பல பேர் வந்து அவங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன செஞ்சாங்கன்னா அவங்கவுங்க சொல்லி சில இதுகளை கற்றுக் கொடுத்து யோகா சொல்லித்தரேன், அதை சொல்லித்தரேன், சிவனை உணர்ந்த நிலையை உண்டாக்குதேன் அப்படி இப்படின்னு சொல்லி மக்களை அறியாமை உடையவங்களை ஏமாற்றி இந்த பணத்தை சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரும்பகுதி பட்டினத்தாரெல்லாம் எவ்வளவோ பணங்களை விட்டுட்டு சொத்தை விட்டுட்டு துறவியானார்.
ம்.
அது மாதிரி பூர்வ மற்ற இதெல்லாம் வந்து எல்லாமே இறைவன் சிவனுடைய சொத்துங்கிறது தான் சைவ சமயத்து கொள்கை.
இந்த தியானலிங்கம் எல்லாம் மூடநம்பிக்கையை புகுத்தி ஏமாற்றுகிற வேலை. சைவ சமய முறைப்படியும் சைவ மற்றும் பிற சமய அமைப்புகளும் தியானலிங்கம் சுடுகாடு இருப்பது சைவ சமயத்திற்கு உடன்பாடல்ல. அவர்கள் எல்லாம் அப்பர், சுந்தர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் என நால்வர் நெறிமுறைகளை கோயில் வழிபாடாக சொல்கிறார்கள். சிவஞான போதம் 12ஆம் சூத்திரத்தில் சிவன் வழிபாடு பற்றி என்ன சொல்கிறதோ அதுதான் நெறிமுறை. சைவ சமயத்தின் அடிப்படை கொள்கையே சாதிக்கு அப்பாற்பட்டது. அன்பே சிவம்னு சொல்றதுதான் திருமூலர் வாக்கு. பசியால வாடுறவனுக்கு இயன்றதை செய், இதுதான் சைவ சமய கொள்கை. இந்த மாதிரி பணத்துக்காக தியானலிங்கம் அமைக்கிறது பாவம் என தெரிவித்தார்.
அந்த ஐதீகம் அந்த அந்த இப்போ அந்த லிங்கம் வந்து அங்கே வந்து வச்சிருக்காங்க.
அது வந்து சைவ சமய முறைப்படி அல்ல.
அல்ல, எப்படி அல்ல.
ஆமா, இப்ப கோயில்கள்ல எல்லாம் ஆகமம் 28 ஆகமம் இருக்கு, சிவாகமம். சங்கரன் கோயில்ல சங்கரலிங்க சுவாமி கோயில்ல அமைக்கப்பட்டிருக்குன்னா அது காமிய ஆகம முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கு.
ஆ.
இந்த இடத்துலதான் லிங்கம் வைக்கணும், இந்த இடத்துல.
இந்த இடத்துல தான் வைக்கப்போம். ஆ ஆ.
ஆமா, இப்ப அறநிலைத்துறைக்கு உட்பட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி உள்ள கோயில்கள்ல நடக்கிறது தான் உண்மையான ஆகமப்படி நடக்கக்கூடிய பூஜை, அதுதான் வழிபாடு, அதுதான் சிவனுக்கு ரொம்ப இது.
பூஜை அதுதான் சிவனுக்குள்ள அது. சரி.
மற்ற பேர் தனியா வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அது அவரவர்களுடைய வந்து வளர்ச்சிக்காகவும் அவரவர்கள் வந்து பண ஆசைக்கு தக்கபடி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு ஏமாந்தங்கிட்ட காசை பறிச்சுக்கிட்டு இந்த வேலையில இருக்காங்க. கும்பிடுவார் தமக்கு அன்பு செய்வான் அப்படிங்கிறது அப்பர் தேவாரம். அது மாதிரி அவனுக்கு உயர்வு தாழ்வு, பணக்காரன் ஏழை, அவன் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இந்த பாகுபாடே கடவுளுக்கும் கிடையாது. உண்மையான சிவ வழிபாடு பண்ண அடியார்களுக்கும் கிடையாதுங்கிறது 63 கோயில்ல சிவன் கோயில் போய் பார்த்தாலே தெரிஞ்சு போகும். 63 பேரும் பல்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க ஒண்ணு போல வச்சிருக்கு.
ஓ.
அதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது.
அதே மாதிரி சுடுகாடு அமைப்புன்றது ஒவ்வொரு சமயத்தவர்களுக்கும் ஒரு வகையான அடக்குமுறைகள் உள்ளன. லிங்கம் அருகே சுடுகாடு அமைப்புன்றது முறையல்ல. ஆகம விதிப்படி எந்த கோவிலையும் சுடுகாடு வச்சதில்லை. சைவ ஆகம வழிபாட்டுல இந்த மாதிரி அமைப்பது பத்தி சொல்லவே இல்லை. சுடுகாடு ஊருக்கு வெளியே தான் இருக்கணும், அதுதான் மரபு. ஆனா ஈஷா மையம் ஆகமத்திற்கு உட்பட்டு நடக்கல, மீறிட்டாங்க. ஊர் முழுக்க உள்ள ஆலயங்கள்ல சிவலிங்கம் இருக்கு, அங்கதான் போய் சிவலிங்கத்தை வழிபடணுமா என கேள்வி எழுப்பினார்.
கோயிலுக்குள்ள அப்படி வைக்கிறது வந்து அது எந்த முறையாகும்? அது சரியா இல்லை. இப்ப எந்த கோயில்லையும் ஆகம முறைப்படி உள்ள கோயில்ல உள்ள சுடுகாடு வச்சது இல்லை.
சரி.
சுடுகாடுங்கிறது தனியா ஊருக்கு வெளிப்புறத்துல வச்சிருப்பாங்க.
ஆ. ஆ.
அங்கதான் அந்த கொண்டு போய் எரி விட்டுவாங்க.
வந்து கோயிலுக்குள்ள எரி ஊட்டுதல் அப்படிங்கிறது, கோயிலுக்கே பூஜை பண்ணுத சிவாச்சாரியார்களா இருந்தாலும் சரி பிராமணன் அவங்களுக்கும் ஒரு தனி சுடுகாடு உண்டு, எல்லா ஊர்லேயும் உண்டு, அங்கதான் கொண்டு போவாங்க. கோயிலுக்குள்ளேயே சுடுகாடு வைத்துக்கிட்டது அதெல்லாம் செய்ததுங்கிறது அதெல்லாம் சைவ மரபுக்கு அப்பாற்பட்டது. சைவ ஆகமத்துல சிவாகமங்கள்ல இதை பத்தி இந்த மாதிரி வழிபாடை சொல்லவும் இல்லை, அது ஏற்றுக்கொள்வதும் இல்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஏற்றுக்கொள்ளும்.
அந்த இதுல அவங்க போகவும் மாட்டாங்க. இது வந்து
அப்ப என்ன இது வச்சிருக்கனால என்னவா இருக்கும்? இப்படி இருந்தா இது என்னவா இருக்கும்?
அவங்க என்ன காரணத்துக்காக அந்த சுடுகாடை உள்ள வச்சிருக்காங்கிறது தெரியல. அந்த சுடுகாடு வந்து அங்க உள்ள இருக்கவங்க காலமானா அங்க வச்சு எரிச்சிருவாங்களோ என்னவோ.
முக்கியமா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கோயிலினுடைய பக்கம் வசிப்பவர்கள்ல யாரேனும் மரணம் அடைஞ்சு விட்டா ஆகம விதிப்படி உடனே அந்த கோயிலினுடைய நடைய சாத்திடுவாங்க. அடக்கத்திற்காக உடல் எடுத்து சென்ற பிறகுதான் சிறிய பரிகாரம் செஞ்சு நட திறப்பாங்க. இந்த முறை தான் ஆண்டாண்டு காலமா பின்பற்றப்படுது. அப்படி இருக்க தியானலிங்கம் பக்கத்திலேயே சுடுகாடுங்கிறது கேள்விப்படாத ஒண்ணு என ஆன்மீக சொற்பொழிவாளர் மாரியப்பன் தெரிவித்தார்.
இது கிடையாது.
ஐதீகப்படி அப்படி கிடையாது.
வைக்க
சிவன் கோயிலுக்குள்ள வழிபாடு பண்ணுற இடத்துல சுடுகாடு எங்கேயும் வச்சதா நீங்க எந்த கோயிலையும் பார்க்க முடியாது.
எந்த கோயிலும்
முறைப்படி ஆகம முறைப்படி நடக்குது.
எப்படி
ஆமா ஆமா, நீங்க எல்லா சிவன் கோயில்ல தமிழ்நாட்டுல 200 தேவார பாடல் பெற்ற தலைமை 274 இருக்கு. மேற்கொண்டு ஆயிரக்கணக்கான சிவத்தலங்கள் இருக்கு. எல்லாமே சிவ ஆகம முறைப்படி தான் நடக்கும். ஏதோ வந்து அந்த பொருள் வருவாய்க்கு தக்கபடி வருமானம் தக்கபடி சில கோயில் அதிகமாக வருமானம் வந்து 6 கால பூஜை, 3 கால பூஜை, அரசு உதவியோட இப்போ ஒரு கால பூஜையாவது நடக்கு. அப்போ அந்த மாதிரி கோயில்களில் நீங்க உள்ளுக்குள்ள எந்த இடத்துலையும் நீங்க சுடுகாடு எரி விட்டுறது வச்சிருக்கதை நீங்க பார்க்கவே முடியாது. ஆகம முறைப்படி அது சரியும் அல்ல, நடைமுறையிலையும் பார்க்க முடியாது. நீங்க எந்த சிவன் கோயில்னாலும் போய் பாருங்க, எங்கேயும் எரி விடுறது கிடையாது.
எந்த சிவம் கிடையாது.
இவங்க தனியார்கள் இப்படி வச்சுக்கிட்டு சில பேர் லிங்கத்தை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணது வந்து ஆகமத்துக்கு விரோதமானது. இது சைவ சமயத்துல சொல்லப்படவும் இல்லை.
ஒரு பணம் சொல்லப்படவும் இல்லை.
சிவன் அருள் பெற்ற அந்த குருநாதர்கள்னு சொல்லக்கூடிய ஞான சம்பந்த நால்வர்களும் சொன்னல. இது வந்து சாதாரண வந்து பண வசதி படைச்சவங்க.
ஓ,
அவங்க வந்து சில பேர் பண வசதி உடையவனுக்கு சில மன நிம்மதி இருக்காது, நோய்கள் இருக்கும். அவங்கள ஈர்க்கிற வண்ணமா இந்த மாதிரி சில அமைப்புகள் நாடுல தோண்டி அவனுக்கு மனதுக்கு இதமா என்னத்தையோ பேசி அவன்கிட்ட இருந்து காசை வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஏற்பாடு உள்ளவங்க சில பேர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காங்க. இது நமக்கு இவ்வளவு கோயில்கள் நாட்டுல இருக்கும்போது எதுக்காக அதுல போய் சிவலிங்கத்தை கும்பிடணும்? சன்ன கோயிலா இருக்கு, ஆயிரக்கணக்கு தென்னாடுடைய சிவனேன்னு போட்டீங்க, ஊரு ஊரா கோயில் இருக்கு, எத்தனையோ சிவாலயம் இருக்கு, தனியார்களும் கோயில் வச்சிருக்கான். அது இல்லைன்னா உனக்கு பிடிச்சா நீயே ஒரு லிங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம், அதுக்கும் சமயம் உனக்கு இடம் கொடுக்கு. அது விசேஷ பூஜைம்பாங்க தீட்சையில. நீயே ஒரு உன் பூஜை அறைக்குள்ள ஒரு லிங்கத்தை வாங்கி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு தினசரி ஒரு சின்ன பூவை போட்டோ ஒரு நேர புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நேர் உண்டு அண்ணல் அது கண்ட அருள் புரியா நிற்குங்கிறது போல நீ ஏன் அதுக்கு ஒரு பூவை வச்சு கும்பிடலாம், உனக்கு சிவன் அருள் பண்ணத்தான் போறான். எங்கும் நிறைஞ்ச பரம்பொருளுக்கு உனக்கு அருள் பண்ண தெரியாதா? இதுல ஏன் போய் ஏமாறணும்? பட்டுக்கோட்டையோ யாரோ ஒரு சொல்லுவாரு, சத்தியம் தவறாத உத்தமன் போல நடிக்கிறார், சமயம் பார்த்து பல வழியிலும் கொள்ளை அடிக்கிறார், பக்தனை போல பகல் வேஷம் காட்டி பாமரை மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு பழைய படம் மலைக்கள்ளன். அதுவும் வந்து 50 வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் அந்த வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கு தமிழ்நாட்டுல.
இப்ப இது ஒரு ஏமாற்று வேலை.
ஆமா ஆமா, அறிவுடையவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, பத்திரிகையில எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஏமாறுறவன் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கான். தடிமை பெண் படத்துல எம்ஜிஆர் பாடுனது போல எம்ஜிஆர் ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதேங்கிறது இந்த ரெண்டு நாட்டுல இருந்துகிட்டே தான் இருக்கு. இதை நாம என்ன செய்ய முடியும்? மக்கள் தான் அறிவோட நடந்துக்கிடணும். ஆனா இன்னைக்குள்ள இளைஞர் சமுதாயம் அப்படி சுலபமா ஏமாற மாட்டாங்கன்னா, இப்ப இருக்க கல்வி முறைகள், இப்போ இருக்க நடைமுறைகள், அறிவியல் கல்வி, தொலை இதெல்லாம் வளர்ந்துருக்கிறதுனால இப்போ வந்து இப்போ உள்ள தலைமுறையை லேசா ஏமாற்ற முடியாது. பெரும்பாலும் ஏமாந்துக்கிட்டு இருக்கவன் வந்து இந்த பழமைவாதிகள் தான் சில பேர் போய் விழுந்துக்கிட்டு இருப்பான். அவங்கள வச்சுதான் அவங்க பணத்தை சுரண்டது தான் அவங்ககிட்ட இருந்து இது பண்ண வேலையை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். ஆனா இது வந்து வந்து மக்களை ஏமாற்றுற வேலை தான் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.